வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மேலப்பாளையம் மேல கருங்குளம் ராஜாஜி சாலையில் PK Raviji அவர்களின் மயோ டிரேடர்ஸ் திறப்பு விழா 26/7/2024 தேதியன்று வெள்ளிக்கிழமை மாலை 7 மணி அளவில் கருங்குளம் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள தேவர் சிலைக்கு மயோபதி காப்பக குழுமத்தின் நிறுவன தலைவர் ஜே ராமசாமி அவர்கள் மாலை அணிவித்து, ராஜாஜி சாலையில் அமைந்துள்ள வீரன் சுந்தரலிங்கனார் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து, அருகில் உள்ள செல்வ விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி மயோ டிரேடர்ஸை திறந்து வைத்தார். மேலும் இந்த திறப்பு விழாவில் அரசியல் கட்சி பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் சொந்தங்கள், நண்பர்கள் கலந்து கொண்டார்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.